அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடியது. அதாவது எங்கள் செட்டிநாடுல வந்து சுவாமிக்கு முன்னோர்களுக்கு படைப்பு படைப்போம். அப்போ படைக்கிறப்ப பார்த்திங்கன்னா சில வீடுகளில் நான்வெஜ் படைப்பாங்க. கோழி முட்டை அதெல்லாம் எடுத்து படைப்பாங்க சுவாமிக்கு. சுவாமினா நம்ம முன்னோர்களுக்கு. அது மாதிரி சில வீடுகளில் பார்த்திங்கன்னா நான்வெஜ் இல்லாமல் வெஜிடேரியன் படைப்பாங்க. அப்படி நான்வெஜ் படைக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முட்டை அவிச்சு வச்சு தான் படைப்பாங்க. அந்த முட்டை அவிக்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம நார்மலாக முட்டையை அவிச்சிட்டு பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் மட்டும் இருந்தால் போதும். தாளிக்கிறதுக்கு 2 கருவேப்பிலை இருந்தால் போதும். வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த அவிச்ச முட்டை எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது அந்த நைட்டு சாப்பிட்றப்போ எல்லாருக்கும் இலைக்கு ஒரு முட்டை வச்சுருவாங்க. எத்தனை பேர் சாப்பிட்றாங்களோ அத்தனை பேருக்கும் அந்த பாயில்டு எக் வச்சுருவாங்க. இது நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Simple and easy. பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த முட்டை அப்படியே அவிச்சு கொடுக்கலாம். இப்போ பெரியவங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 முட்டை, இந்த கொரோனாவுக்கு அப்புறம் எல்லாருமே 2 முட்டை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அதனால் சும்மா பாயில்டு எக், அதாவது நம்ம நார்மலாக ஆம்லெட்டு அந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா மஞ்சக்கரு வேணுன்னா இஷ்டமாக இருந்தால் சாப்பிட்லாம், இல்லைன்னா மஞ்சக்கரு எடுத்து போட்டுட்டு ஒயிட் மட்டும் ஒரு ஆள் 2 முட்டை கூட சாப்பிட்லாம். இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய முட்டை பொரியல். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி எதுவுமே தேவையில்லை. இப்போ நல்லா முட்டையை நான் கழுவி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு தோல் உரிக்கிற அளவுக்கு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட முட்டை பாருங்கள் நல்லா அவிஞ்சிருச்சு. லேசாக வெடிப்பு வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நான் 2 இது உரிச்சிட்டேன். நான் 3 முட்டை தான் போட்டிருந்தேன். பாருங்கள் இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு இந்த மாதிரி நம்ம லேசாக அப்படியே உரித்து எடுத்தோம்னா சூப்பராக நல்லா உறிஞ்சு வந்துடும். உரிச்சிடறேன் பாருங்கள். இது வந்து 2 முட்டையும் உரித்து எடுத்தாச்சு தோலை. இப்போ இதையும் உரித்து எடுத்துகிட்டு நம்ம பொரிக்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த முட்டை தோலை வந்து நம்ம ரோஜாப்பூ செடி இல்லை தோட்டம் இருந்தால் அந்த தோட்டத்தில் நம்ம உரமாக போடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போடணும். பாருங்கள் இந்த முட்டை வேக வச்ச சட்டி எப்படி கருப்பாயிடுச்சு. இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா உரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் இந்த பக்கம் ஒரு கிராஸாக ஒரு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. இந்த பக்கம் போட்டால் இது எதிர் சைடில் போடணும். இந்த பக்கமும் போட்டுட்டு, எதுக்குன்னா நமக்கு அந்த உப்பு இதெல்லாம் இறங்கணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி 3 முட்டையுமே போட்டு இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, ஒரு ஆஃப் இதை அப்படி கட் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம இதுக்கு மிளகு ஜீரகம் மட்டும்தான் போட்டு தாளிக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லிக்கருவேப்பிலை, மசாலா எதுவுமே தேவையில்லை. மிளகுத்தூளும் உப்பு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு ஜீரக தூள் வந்து எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்குவோம் ஒரு கிண்ணத்தில். அது கூட பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு நம்ம உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் கூட ரொம்ப தேவையில்லை, அரை ஸ்பூன் எண்ணெய் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு எதுவும் தேவையில்லை. வாசத்துக்கு மட்டும் ஒரு 5-6 கருவேப்பிலை எடுத்துருக்கோம். இந்த மிளகு ஜீரக தூளை இப்போ நம்ம இந்த எண்ணெயில் போட்டுக்கணும். அதிலே உப்பு நம்ம கலந்துட்டோம். அது கொஞ்சம் லேசாக ஒரு பொரிஞ்சோன்னே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க இந்த முட்டையை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும், நல்லா அப்படி உருட்டி விட்டிங்கன்னா, சேர்த்து உருட்டினீங்கன்னா நமக்கு அந்த மிளகு ஜீரகம் நல்லா கோட்டிங் ஆயிரும். இதுதான் செட்டிநாடு ஸ்டைல் அவிச்ச முட்டை, படப்பு வீட்டில் செய்கிற முட்டை. இந்த மாதிரி நீங்கள் சும்மா காலையில் வெறும் வயிற்றுல 2 முட்டை சாப்பிடும்போது, அதாவது டிஃபனோட டாக்டர்லாம் இப்போ காலையில் 2 முட்டை எடுத்துக்க சொல்கிறாங்க, வேக வச்ச முட்டை. அந்த மாதிரி நீங்கள் வேக வச்ச முட்டை எடுக்கும்போது இந்த மாதிரி மிளகு ஜீரகத்தில் கோட்டிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் உங்களுக்கு பிடிக்கும். காலையில் 2 சப்பாத்தி, அது கூட 2 முட்டை, இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம வந்து இது பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செட்டிநாடு ட்ரெடிஷ்னல் முட்டை அவிச்சது சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சும்மாவே சாப்பிட்லாம் அப்படியே. அந்த மிளகு ஜீரகம் வந்து உள்ளெல்லாம் அந்த மஞ்சள் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே பட்டிருக்கும். சூப்பராக சாப்பிட நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி சிம்பிளாக பொரித்து பாருங்கள். பொரித்து பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. லீவ் டைமில் ரொம்ப ஈஸி. தக்காளி வெங்காயம் அதெல்லாம் தேடி போக வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா படப்பு வீட்டில் ஒரு இலைக்கு ஒரு முட்டை வச்சுருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்கிறது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Simple and easy method. Okay friends, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.